வணக்கம், இது மனசு சேனல் Parimala Selvi. மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினத்தினுடைய நல்வாழ்த்துக்களை எல்லா பெண்களுக்கும் தெரிவிச்சுக்கிட்டுறேன். அந்த மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினம் எப்படி உருவாச்சு, அந்த வரலாறு மேக்சிமம் எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய நியூயார்க் நகரத்துல சுமார் பதினையாயிரம் உழைக்கும் பெண்கள் போராட்ட உணர்வோடு வீதிகளில் பேரணி நடத்தி அதன் விளைவாக உருவானதுதான் அந்த மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினம். அவங்க வந்து பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி அந்த போராட்டங்களை நடத்தினாங்க. அதாவது குறைந்த மணி நேர வேலை, எட்டு மணி நேர வேலை, ஊதிய உயர்வு, வாக்குரிமை போன்ற கோரிக்கைகளை அவங்க முன்னிறுத்தி அந்த உரிமைகளை எல்லாம் அவர்கள் அந்த போராட்டங்களின் மூலமா வென்றெடுத்தாங்க. அதனுடைய நீட்சியாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினமாக சிறப்பிக்கக்கூடிய ஒரு நிலை உருவானது. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இந்த சர்வதேச பெண்கள் தினத்தை சிறப்பிக்கிறதுக்கு அல்லது அனுசரிக்கிறதுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அங்கீகாரம் கொடுத்தது. இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த இதுக்கு பிறகு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு பிறகு ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஐக்கிய நாடுகள் சபை வந்து சர்வதேச பெண்கள் தினத்திற்கு ஒரு மைய பொருள் அல்லது கருப்பொருளை அறிவிக்கிறது. அப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன கருப்பொருள் அல்ல அதாவது பிரச்சார கருப்பொருள் என்ன அப்படின்னா இன்ஸ்பயர் இன்க்ளூஷன் அப்படின்னு சொல்லியிருக்குது. அதாவது பாகுபாடுகளை தீவிரமாக அகற்றி பின்னணி, இயலாமை, அடையாளம் இது எதையுமே பொருட்படுத்தாம எல்லா பெண்களும், உலகத்தில் உள்ள எல்லா பெண்களும் செழிப்போடு வாழக்கூடிய ஒரு உலகத்தை உருவாக்க தூண்டுவது அப்படின்னு சொல்லப்படுது. பாருங்க, எவ்வளவு அருமையான வார்த்தைகளும் வரிகளும். அதோட இன்னொன்னும் மைய பொருளாக சொல்லப்படுது. என்னன்னா, பெண்களில் முதலீடு செய்யுங்கள், முன்னேற்றத்தை விரைவுபடுத்துங்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பெண்களில் முதலீடு செய்யுங்கள் அப்படின்னா என்னது? பெண்கள்ல இன்வெஸ்ட் பண்ணணுமா? எப்படி பெண்கள்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும்? பெண்களை ஆற்றல் மிக்கவர்களாக, திறன் படைத்தவர்களாக உருவாக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்கள் உங்கள் காசு எல்லாம் செலவு செய்யுங்கள். வீடு, நாடு, உலகம் எல்லாமே பெண்களை ஆற்றல் படுத்துவதற்கு இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு வந்து உலகம் பல்வேறு நெருக்கடிகளை சந்திச்சிட்டு இருக்கு, சவால்களை சந்திச்சிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் போர் பதட்டம், ஒரு அமைதியற்ற சூழல், அரசியல் மோதல்கள், மக்கள் மனித குலத்தின் மீது நிகழ்த்தக்கூடிய வன்முறை சம்பவங்கள், பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நிலை, பெண்கள் மீது நடத்தப்படக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், அதே மாதிரி பெண்களுக்கு கல்வி மறுக்கப்படக்கூடிய ஒரு கால சூழல், இன்னைக்கும் பழமைவாதிகளால கற்காலத்தை நோக்கி பெண்களை இழுத்து செல்லக்கூடிய ஒரு சூழல், அதே போல குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் ஊட்டச்சத்து மிக்க உணவு கிடைக்காமை, வறுமையினுடைய நிலை உயர்ந்து கொண்டே போகக்கூடியது, வேலையில்லா திண்டாட்டம் அதிகரிச்சுட்டே போகக்கூடியது, அரசியல் மோதல்கள், இது எல்லாமே இன்னைக்கு உலகத்தை வந்து பல்வேறு நெருக்கடிகளுக்கு உள்ளாக்கியிருக்கு, நிலைகுலைய செய்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த உலகம் சந்திக்கின்ற இந்த நெருக்கடிகளுக்கு தீர்வு எது அப்படின்னு சொன்னா பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கறது தான் தீர்வாக அமையுமா. எவ்வளவு ஆழமாக யோசித்திருக்காங்க பாருங்க. அப்ப பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்கும் போது இப்படிப்பட்ட, அதாவது ஒரு உயிருக்கு அல்லது உயிரை செழுமையாக வாழ்வ வாழ வைப்பதற்கு அப்பால் இருக்கின்ற அல்லது அதற்கு மாற்றாக செயல்படுகின்ற இது போன்ற எல்லா வன்கொடுமைகளும் அகற்றப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ பெண்கள் அதிகாரத்தில் வரணும் அல்லது முடிவெடுக்கக்கூடிய அமைப்புகளில் வரணும் அல்லது தீர்வு சொல்லக்கூடிய ஒரு இடத்தில் வரணும் அப்படின்னு சொன்னா நிச்சயமா பெண்கள் ஆற்றல் மிக்கவர்களாக இருக்கணும் இல்லையா? அவர்கள் திறன் படைத்தவர்களாக உருவாகணும். இன்னைக்கு நம்ம எல்லாருமே சொல்லுவோம், பெண்கள் எல்லா துறைகள்லையும் கொடிகட்டி பறக்குறாங்க, யாருமே இல்லைன்னு சொல்லலை. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் பெண்கள் அப்படி எல்லா துறைகள்லையும் கொடிகட்டி பறந்து சாதனை படைச்சிட்டு இருக்காங்க. பெரும்பாலான பெண்கள் அப்படி இல்லை. அது நிதர்சனமான உண்மை, அதை நம்ம ஒத்துக்கொண்டே தான் ஆகணும். அப்போ பெண்கள் இப்படி அதிகாரத்துக்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொன்னா அவர்களுடைய தகுதி இருக்கு இல்லையா, அதை அவர்கள் தங்களே தகுதிப்படுத்தி கொள்ள வேண்டும், ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்கிக்கிடணும். அதுக்கு இந்த வீடும் செலவு செய்யணும், நாடும் செலவு செய்யணும், இந்த உலகமும் செலவு செய்யணும். அப்ப பெண் சக்தி பெரும் சக்தி, சமூக மாற்றம் காணும் சரித்திர சக்தி அப்படிங்கிறத இந்த உலகத்திற்கு முழக்கமிட்டு சொன்ன அந்த ஒரு நாள் தான் அந்த மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தினம். அப்ப அந்த ஒரு தினத்துல நம்ம எல்லாருமே உறுதி ஏற்போம், பெண்களை ஆற்றல் மிக்கவர்களாக உருவாக்குவதற்கு நாங்கள் எந்த விதத்திலும் தடையில் தடையாக இருக்க மாட்டோம் அப்படிங்கிறத வந்து ஒரு உறுதிமொழி ஏற்று பெண்ணினுடைய சக்தியை பெரும் சக்தியாக மாற்றுறதுக்கு எல்லாருமே முயற்சி செய்தால் கட்டாயமாக இந்த உலகம் எல்லோரும், பெண்கள் மட்டுமல்ல, அனைத்து பெண்கள் மட்டுமல்ல, எல்லாருமே செழிப்போடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழக்கூடிய ஒரு உலகமாக உருமாறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு முறை உங்கள் பெண்கள் அனைவருக்கும் மார்ச் எட்டு சர்வதேச பெண்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.